विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि। हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद। प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ பட்டர் அருளிச் செய்த கோஷ்டீஸ்தவக. ஷேதே யஸ்யாமுரகசயனः ஸ்ரீபதிர்தாம்னி திவ்யே தைத்யம் கிருஹ்ணன் திஷி நரஹரிர்திருஷ்யதே தக்ஷிணஸ்யாம் शातैर्वक्षः करजशिखरैस्तस्य भिन्नं नुतीच्यां सा पूर्वासाद्भुवि विजयते சௌமியநாராயணஸ்ய. பிரதிவாதி பயங்கர மன்னன் அருளிய ஸ்ரீ யதிராஜ மங்களம். ஸ்ரீமத்குரங்கபூர்ணாய ஸ்ரீபாஷ்யம் வதத்தே ஸ்வயம் பித்ரே சம்பத்சுதஸ்யாபி பாஷ்யகாராய மங்களம். திருக்குறுங்குடி நம்பி எம்பெருமானுக்கு தாமே ஸ்ரீபாஷ்யத்தை காலக்ஷேபம் சாதித்தவராய் திருநாராயணபுரம் செல்வப்பிள்ளைக்கு தகப்பனாருமான ஸ்ரீ பாஷ்யக்காரருக்கு மங்களம் ஆகுக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் புரட்டாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரம். திருமங்கை ஆழ்வார், உய்யக்கொண்டார், நம்பிள்ளை ஆகியோருடைய மாத நட்சத்திரம். உய்யக்கொண்டார் பற்றிய செய்தி தொகுப்பு. நாதமுனிகளுடைய பிரதம சிஷ்யரான உய்யக்கொண்டார் நாதமுனிகள் அவதரித்து 63 வருஷங்களுக்கு பின்பு பிரபாவ வருடத்தில் கிபி 886 சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரம் வளர்ப்பிறை பிரதமை திதி புதன்கிழமையில் ஜெயத்சேனர் என்னும் நித்தியசூரியின் அம்சமாக ஸ்ரீரங்கத்திற்கு வடக்கேயுள்ள திருவெள்ளரை என்னும் திவ்ய தேசத்தில் பூர்வச்சிக ஸ்ரீ வைஷ்ணவ பிராமண குலத்திலே அவதரித்தார். அவருக்கு புண்டரீ பகாக்ஷர் என்று பெயர் சூட்டினார். அக்காலத்திலே காட்டுமன்னார்குடி என்னும் வீரநாராயணபுரத்திலே கஜமுகர் என்னும் நித்தியசூரியின் அம்சமாக அவதரித்தவராய் ஞான வைராகிய ராசியாய் ஆழ்ந்த பகவத் பக்தி கடலாய் பரம யோகியாய் நம்மாழ்வாரிடமிருந்தே யோக தசையில் 4000 திவ்ய பிரபந்தங்களையும் அவற்றின் அர்த்தத்தையும் ரகசியங்களையும் உபதேசம் பெற்றவராய் எழுந்தருளியிருந்த நாதமுனிகள் என்னும் ஸ்ரீ ரங்கநாத முனிகளிடத்திலே சீடராய் புண்டரீகாட்சரை அனுப்பி வைத்தனர். இவரும் நம பங்கஜ நேத்ராய நாத ஸ்ரீபாத பங்கஜே ன்யஸ்த சர்வ பராய, நாதமுனிகளுடைய திருவடி தாமரையிலே தம்முடைய எல்லா பாரங்களையும் வைத்தவரான புண்டரீகாட்சருக்கு நமஸ்யாம் அரவிந்தாட்சம் நாத பாவே வியவஸ்திதம், நாதமுனிகளின் நினைவின்படி நின்றவரான புண்டரீகாட்சருக்கு என்கிறபடியே நாதமுனிகளை அல்லது அறியாதவராய் குருகுலவாசம் செய்து வந்தார். புண்டரீகாட்சர் உய்யக்கொண்டார் ஆனது. ஸ்ரீமன் நாதமுனிகள் சிஷ்யர்களில் ஸ்ரீ புண்டரீகாட்சரும் குருகை காவலப்பனும் முக்கியமானவர்கள். ஸ்ரீமன் நாதமுனிகளிடம் 2 நிதிகள் இருந்தன. பகவத் பிராப்திக்கு உறுப்பான பக்தியோகம் ஒன்று, பகவத் ஸ்வரூப ரூப குண விபூதிகளை தெளிய பேசும் 4000 பாசுரங்கள் அடங்கிய திவ்ய பிரபந்தங்கள் மற்றொன்று. முதல் நிதியாலே சேத்தனன் தன் ஒருவன் மோட்சமடைய முடியும், இரண்டாவதாலே உலகையே உய்விக்க முடியும். இவற்றில் எது வேண்டும் என்று குருகை காவலப்பனை வினவினார் ஸ்ரீமன் நாதமுனிகள்.
பக்தி யோகத்தை பெற்று உய்ந்து போகிறேன் என்றார் அவர். அப்படியே உபதேசம் பெற்று உஜ்ஜீவனமடைந்தார். நீரும் யோகத்தையே பெற்று போகிறீரோ என்று புண்டரீகாட்சரையும் வினவினார் ஸ்ரீமன் நாதமுனிகள். பிணங்கிடக்க மனம் புணர்வாருண்டோ? உலகமே ஆத்மநாசமடைந்து பிணக்காடாயிருக்கும்போது அடியேன் ஒருவன் எம்பெருமானோடு ஆத்ம விவாகம் செய்து கொண்டு மோட்சமடைவது சரியாகுமோ? அடியேன் எப்படியானாலும் பரவாயில்லை, உலகம் உய்யும்படி திவ்ய பிரபந்தங்களை உபதேசிப்பீர் என்றார் அப்பெரியவர். இதை கேட்ட ஸ்ரீமன் நாதமுனிகள் அவரை வாரி அணைத்து, புண்டரீகாட்சரே, நீரே உலகையும் உலகையுடையவனான நாராயணனையும் அவனைச் சொல்லும் அருளிச் செயல்களையும் அதை பெற்ற என்னையும் உய்யக் கொண்டவர். உம்மாலேதான் அரும்பாடுபட்டு பெற்ற அத்தமிழ்மறைகள் உலகெங்கும் பரவி அனைவரையும் உய்விக்கப் போகின்றன. இன்று முதல் நீர் உய்யக்கொண்டார் என்னும் திருநாமத்தாலே புகழ் பெற்று விளங்கக் கடவீர் என்று அருளிச் செய்து திவ்ய பிரபந்தங்களை உய்யக்கொண்டாருக்கு உபதேசித்தருளினார். உய்யக்கொண்டாருடைய இத்தகைய சுயநலம் பேணாத பரந்த மனப்பான்மையாலே இன்று நாம் அருளிச் செயல்களாலே உய்ந்து போகிறோம். உய்யக்கொண்டார் பவிஷ்யத்தாச்சாரிய விக்கிரகத்தை பெற்றது. நாதமுனிகள் யோக தசையிலே நம்மாழ்வாரிடம் திருவாய்மொழி உபதேசம் பெறும்போது பொலிக பொலிக என்னும் திருவாய்மொழி வந்தவுடன் இந்த திருவாய்மொழியில் கலியும் கெடும் கண்டு கொன்மின் என்று நான் சொன்னதை மெய்யாக்க ஒரு மகானுபாவர் அவதரிக்கப் போகிறார் என்றார் ஆழ்வார். அவரை வணங்க வேண்டுமென்று நாதமுனிகள் விரும்ப ஆழ்வாரும் அப்படியே செய்ய தேவரீரை காட்டிலும் அழகிய இந்த திருமேனியை அடியேன் எப்போதும் சேவிக்க வழியிட வேணும் என்று நாதமுனிகள் பிரார்த்திக்க ஆழ்வாரும் சிற்பிகளை கனவு வழி நியமித்து பவிஷ்யத்தாச்சாரியராகிய எம்பெருமானாருடைய விக்கிரகத்தை செய்வித்து நாதமுனிகளிடம் கொடுத்தருளி இவரை நம்முடைய அடியாக நினைத்திரும் என்று அருளினார் என்று சரமோபாய நிர்ணயத்திலே நாயனாராச்சான் பிள்ளை அருளிச் செய்வர். தம்முடைய சரம தசையிலே நாதமுனிகள் தம்முடைய பிரதான சிஷ்யரான உய்யக்கொண்டாரை அழைத்தருளி ஒருவர்க்கும் வெளியிடாதே கிடீர் என்று சூழறவு கொண்டு ஆழ்வார் தமக்கு பிரசாதித்தருளிய பவிஷ்யதாச்சாரிய விக்கிரகத்தை கொடுத்து இதை என்னுடைய பௌத்திரனுக்கு நாம் விரும்பின விஷயம் என்று காட்டிக் கொடும் என்று அருளிச் செய்து சடகோபன் பொன்னடியான அவ்விக்கிரகத்தை தியானம் பண்ணி கொண்டு ஆழ்வார் திருவடிகளே சரணம் என்று பரமபதித்தருளினார் என்றும் அருளிச் செய்வர். உய்யக்கொண்டாரும் தம் சரம தசை வரையில் நாதமுனிகளுக்கு பௌத்திரர் அவதரிக்காமையாலே தம் பிரதான சிஷ்யரான மணக்கால் நம்பியிடம் அவ்விக்கிரகத்தை அளித்து நாதமுனிகளுக்கு பிறக்கப் போகும் பௌத்திரரான யமுனை துறைவரிடம் அதை அளிக்கும்படி நியமித்தருளினார் என்றும் அவரும் அவ்வண்ணமே அளித்தார் என்பது குரு பரம்பரை தரும் செய்தி.
உய்யக்கொண்டாரின் சிஷ்யர்கள். உய்யக்கொண்டார் ஸ்ரீபாதத்தை ஆசிரயித்தவர்கள் ஐவர். அவர்களாகிறார் மணக்கால் நம்பி, திருவல்லிக்கேணி பான்பெருமாள் அரையர், சேட்டலூர் செண்டலங்காரர், புண்டரீகதாசர், உலகப் பெருமாள் நங்கை என்று குரு பரம்பரா சாரத்திலே சுவாமி வேதாந்த தேசிகர் அருளிச் செய்வர். ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்திலும் இப்படியே காண்கிறது. பன்னீராயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்திலும் பெரிய திருமுடி அடைவிலும் கோமடம் திருவிண்ணகரப்பன் என்பவரும் சிஷ்யராக கூறப்படுகிறார். இவர்களில் மணக்கால் நம்பி முதன்மையானவர். இவருக்கு இயற்பெயர் ஸ்ரீராமன் என்பதே ஆகும். இவர் 12 வருடங்கள் உய்யக்கொண்டார் திருவடிகளில் அனைத்து வகை தொண்டுகளையும் செய்து கொண்டிருந்தவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வைஷ்ணவ இயல். மேற்சொன்ன வைணவ பிரிவினர்களில் அதிகாரி பேதமுண்டா? உண்டு. இவர்களில் முற்பட்ட முற்பட்டவரில் பிற்பட்ட பிற்பட்டவர் சிறந்தவராவர். அத்வேஷி, அனுகூலன், திருநாமதாரி, சக்ராங்கி, மந்திரபாடி என்னும் ஐவரும் சத்கார யோக்கிய, ஆதரிப்பதற்கு தகுந்தவர்கள் வைஷ்ணவர்கள். வைஷ்ணவன், ஸ்ரீ வைஷ்ணவன் என்னும் இருவரும் உபாசகர் என்னும் சாதன பக்தி நிஷ்டர். பிரபன்னன், ஏகாந்தி என்னும் இருவரும் பிரபத்தி நிஷ்டர். இவருள் பிரபன்னன் தான் பண்ணும் பிரபத்தியை சாதனமாக்குபவன். ஏகாந்தி தான் பற்றும் பிரபத்தியும் உபாயமல்ல, பற்றப்படும் ஈஸ்வரனே உபாயம் என்று துணிந்திருப்பவன். பரமைகாந்தி ஆச்சாரியனே தெய்வம் என்றிருக்கும்.
பிரபன்ன வைஷ்ணவர்கள் எத்தனை வகைப்பட்டிருப்பவர்? சாத்தின ஸ்ரீவைஷ்ணவர் எனவும் சாத்தாத ஸ்ரீவைஷ்ணவர் எனவும் இரண்டு வகைப்பட்டவர். இவரே ராமானுஜ தரிசனஸ்தர் எனப்படுவார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.